Kerala lottery bumper channel நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது. ஸோ 28ஆம் தேதி 368 அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? 368. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் டேவில் வந்து 721 அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நாம் இப்போ பார்க்க போகிறது காருண்யா 426. ஓகேங்களா? காருண்யா முடிஞ்சு போச்சு. ஸோ ஸ்ரீசக்தி, நான் காருண்யான்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸ்ரீசக்தி. ஓகேங்களா? ஸ்ரீ சக்திக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ரீசக்தி 426க்கு தான் நம்ம இப்போ கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்ரீசக்தி 426க்கு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம Kerala lottery பம்பர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? KL டியர். ஓகேங்களா? KL booking பண்ணுற நண்பர்கள் 91 50 77 97 12. ஓகேங்களா? 91 50 77 97 12க்கு KL booking பண்ணிக்கலாம். நல்லதொரு நண்பர், ஒரு சூப்பரான நண்பர். இவர்கிட்ட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு கெஸ்ஸிங்கும் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கித்த கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஓகேங்களா? இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னா, ஸோ 406 26 ட்ரா நம்பருக்கு பவர் பார்த்திங்கன்னா 971. ஓகேங்களா? ஸோ அடுத்து 721க்கு பவர் போட்டிங்கன்னா 276. ஸோ 276 971. சிம்பிள் மெத்தடாக இதுதான் இருக்குது. ஸோ இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, 30ஆம் தேதி மோஸ்ட்லி நமக்கு என்ன வந்திருக்கு? 0 0 0 0 0 0 ஃபுல்லாகவே 0 தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆல் போர்டு என்ன எடுக்கிறோம்? ஆல் போர்டில் 0, ஆல் போர்டு 0 போடுங்க. கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் 0. ஓகேங்களா? ஆல் போர்டில் பெரிய முட்டையாக போட்டுக்கோங்க. நமக்கு ஆல் போர்டில் 0. ஓகே, ஆல் போர்டில் நமக்கு 0 அப்படின்னா ஏசி பிசி ஏபி. ஓகேங்களா? ஏசி பிசி ஏபியில் 0 6 60 அது ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 0 2 20, இது ரெண்டுமே அடித்த பிசி இருந்தாலும் நமக்கு திரும்ப வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இல்லாமல் நமக்கு வேறு என்ன கெஸ்ஸிங் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் என்ன கெஸ்ஸிங் வருது அப்படின்னா, திரும்ப 2 திரும்ப வந்துச்சுன்னா நமக்கு 8 அப்படிங்கிறது வராது, 4 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 24 42. ஓகேங்களா? இது ஒன்று வரும். ஸோ இதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ABC நம்பர் 0 24.
246, 276. இந்த 3 நம்பரை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லதொரு நம்பர், இந்த நம்பரை எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு என்ன நம்பர் இருக்குது? நான் 3 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நம்ம Kerala lottery பம்பர் சேனலில் 31ஆந்தேதி பம்பர், மன்சூன் பம்பர் வருது. ஓகேங்களா? அந்த பம்பருக்கு நம்மளுடைய சேனல் லைவில் இருக்கும். அனைத்து நண்பர்களும் நம்ம லைவுக்கு வரவும். ஓகேங்களா? 31 பம்பருக்கு எல்லோரும் லைவில் வாங்க. 2 மணிக்கு ரிசல்ட்டு. ஸோ 30, 40, 50 கோடி ரூபா பொருள் நமக்கு நம்ம பம்பரில் அட்டகாசமாக அடிக்க போகுது. எல்லோரும் வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ சூப்பரான கெஸிங் எடுத்து தரேன். அனைவருமே வெற்றி பெறலாம். ஓகேங்களா? நன்றி. மீண்டும் நல்லதொரு கெஸிங்கோட அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.